முதலாவதாக தாவனூர் ஆஞ்சநேயர் இரையாத்தி மங்கலம் மதுரை வீரன் இரண்டாவதாக திருப்பூரணிக்காடு வள்ளி பிரதா விஜயபுரம் நட்பு துணை

முதலாவதாக சுழல் ஓகே என்ற காரணம் சந்தி வடிவ வீரராக இரண்டாவதாக திரையரகம் எஸ் பி பழனி ஏஆர்புடம் சித்தி விநாயகர் கூட்ட்குடி ஒருவர் கையலாம்

இரண்டாவதாக புறங்காடு காணியத்துடன் பிராமணவியல் சிவானி

என்ன போலாம் போலாம் என்ன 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 இது வர முடியா போலாம் என்ன வேலை வேணாம் இல்லை வேணா வேணாம் தெரியாது ஓடியா ஓடியா போலாம் இல்லை ஓடியா

மாடுகிறது சிறிய மாட்டே பனிரண்டு வண்டிகள் வருல்லிபு விஜயபுரம் ஒண்ணு ஒண்ணு சிவானி மஞ்சக்கரை அடைக்கல மூன்றாவதாக நிலையூர் அமரர் முத்தையா பிள்ளை நினைவாக நான்காவதாக வேதியங்குடி புவியரசன் தங்கமகன் கருப்பு காடு வள்ளி பிரதா விஜயபுரம் நட்பே துணை இரண்டாவதாக புரந்தாடு காலி சோழன் மற்றக்கரை அரைச்சரும் பிராமணவையில் சிதானி

What's so up?

டி புவியரசன் தங்க மகன் கருடைய மாடு ம முன்னாடி தனியா குணசேகர ஓட்டமாடு தற்போது இரண்டாவதாக சிறப்பு அணிச்சாடு வல்லி பிரபா விஜயபுரம் துணை